ஈழத் தமிழர்களுக்காக இருமுறை ஆட்சி துறந்தவர் கலைஞர். ராஜீவ் படுகொலைக்கு திமுக தான் காரணம் என்று ஜெயின் கமிஷன் சொன்னபோது கழகத்தின் மீது படிந்த கொலை பழியை துடைத்தவர் கலைஞர். சமத்துவபுரம் கண்டது கலைஞர். உழவர் சந்தை தந்தது கலைஞர். டைடல் பார்க் முதல் எலாக்ட் ஐடி சிஸ் பார்க்குகளை கொண்டு வந்தவர் கலைஞர். தமிழகத்தில் தொழில் புரட்சியும் கணினி புரட்சியும் கொண்டு வந்தவர் கலைஞர். தொல்காப்பியர் பூங்கா, செம்மொழி பூங்காக்கள் அமைத்தவர் கலைஞர். சமச்சீர் கல்வி கொண்டு வந்தது கலைஞர். இந்தியாவிலே முதல் முறையாக சென்னை அண்ணா மேம்பாலம் முதல் கோவை அடுக்கு மேம்பாலம் போன்ற பல நகரங்களில் பல்வேறு மேம்பாலங்களை கட்டியவர் கலைஞர். ஆசியாவிலே மிகப்பெரிய பேருந்து நிலையமான கோயம்பேடு பேருந்து நிலையம் கட்டியது கலைஞர். திராவிட கலைநுட்பத்தோடு புதிய தலைமை செயலகம் கட்டியது கலைஞர். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்ற நிலையை மாற்றி மத்திய அமைச்சரவையிலே தமிழகத்திற்கு அமைச்சர் பதவிகளை அள்ளி வந்ததோடு மாநிலத்தின் வளர்ச்சியை துரிதப்படுத்துபவர் கலைஞர். சென்னையில் பன்னாட்டு தரம் வாய்ந்த கடல்சார் தேசிய பல்கலைக்கழகம் நேஷனல் மெரைன் யூனிவர்சிட்டி அமைத்தவர் கலைஞர். திருவாரூரிலே மத்திய பல்கலைக்கழகம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி அமைத்தவர் கலைஞர். கோவையில் உலக தரத்திலான மத்திய பல்கலைக்கழகம் அமைத்தவர் கலைஞர். திருச்சியில் இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனம் ஐஐஎம் தந்தவர் கலைஞர்.